இராஜகிரியில் அமைந்துள்ள அன்னை கதீஜா கல்வி மையத்தின் சார்பில் மாணவ மாணவிகள் குர்ஆன் துவக்கம் மற்றும் நிறைவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரியில் அமைந்துள்ள அன்னை கதீஜா ரலி கல்வி மையத்தின் 8ஆம் ஆண்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. காயிதே மில்லத் திருமண மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 55 மாணவ மாணவிகள் குர்ஆனை துவக்கம் செய்தனர். 31 மாணவ மாணவிகள் குர்ஆனை நிறைவு செய்தனர். நிகழ்ச்சிக்கு மலேசிய டத்தோ வீரா சாகுல் ஹமீத் தாவூத் ஷாஃபி தலைமை தாங்கினார். முகமது நாசர், முகமது கஜ்லி, முகமது ரஃபீக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஹஜ்ரத் நைனார் முகமது குர்ஆனை துவக்கம் மற்றும் நிறைவு செய்தும், ஹஜ்ரத் சாகுல் ஹமீத் மாணவ மாணவிகளை வாழ்த்தியும், முகமது அனீஸ் வரவேற்புரையும் வழங்கினர். நிகழ்ச்சியில் தலைவர் யூசுப் அலி, முகமது ஃபாரூக், முகமது சுல்தான், முல்லா ஃபாரூக், முத்வலி ரஃபூக், காசிம், ஹபீப் முகமது, சபீர் அகமது, மாலிக், மலேசியாவிலிருந்து டத்தின் சப்ரீனா, சுகைனா, தில்சாத் கல்வி மைய ஆசிரியர் மாணவ மாணவியர், பெற்றோர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியருக்கு சான்றுகள் மற்றும் அன்பளிப்புகள் வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்களுக்கு அன்னை கதீஜா கல்வி மையத்தின் மையம் மற்றும் வெல்ஃபேர் சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.